அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரீசார்ஜ் வாலெட்டில் மணி லோட் பண்ணி இப்போ எப்படி டிஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு போய் பார்ப்போம், சரிங்களா? ஸோ ரீசார்ஜ் ரெக்வஸ்ட்டில் லோட் பண்ணிக்கோங்க மணியை, ஓகேவா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதாகட்டும், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் ஏதாவது கொண்டு வந்தால் அதை பை பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து நீங்கள் ரீசார்ஜ் வாலெட்டில் தான் மணி லோட் பண்ணணும், ஓகேவா? ஸோ இங்கே ஆக்டிவேஷன் ரெக்வஸ்ட்ன்றது ஐடி ஆக்டிவேட் பண்ண, மற்றவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க, நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதுக்கு இதில் லோட் பண்ணுவீங்க. ஸோ ரெண்டுலேயுமே லோடிங் ப்ராசஸ்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இங்கே இருக்கக்கூடிய ரீசார்ஜ் சர்வீஸ் பயன்படுத்திக்கும் நான் இங்கே தான் லோட் பண்ணுவோம், சரியா? ஷாப்பிங்கு எல்லாமே நம்ம இங்கே தான் லோட் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம ரீசார்ஜ் வாலெட்டில் எப்படி லோட் பண்ணுறது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பேமெண்ட் மெத்தடு இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லாம் மேனுவலான் ரெண்டு கேட்கும். ஸோ மேனுவலையும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ மேனுவல் எப்படி பண்ணுறது நான் ஃபஸ்ட் காட்டிடுறேன். இங்கே மேனுவல் பண்ணும்போது உங்களுக்கு லோட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும், 1 hour ஆகும், ஓகேவா? இதே நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது டக்குன்னு ஆகிடும். இப்போ நான் பாருங்க, மேனுவலை கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் இது பண்ண போகிறீங்க, அமௌண்ட் போட போகிறீங்க. இங்கே பேமெண்ட் இங்கே கீழே வந்து எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த ஸ்கேனர் இருக்குது, இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. அக்கௌண்ட் நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ட்ரான்சாக்ஷன் நம்பர்லாம் நீங்கள் போட்டு இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். ஸோ கம்பெனி பார்த்துட்டு ஒரு மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே, மினிமம் 10 மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே பார்த்துட்டு உங்களுக்கு ரீசார்ஜ் வாலெட்டில் அமௌண்ட் லோட் பண்ணிடுவாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இதே நாங்களாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஆன்லைனில் பண்ணுவேன், ஓகேவா? ஆன்லைன் நான் கிளிக் பண்ணிப்பேன். இங்கே ஆன்லைன் வந்துச்சு. இப்போ அமௌண்ட் மட்டும் போட்டால் போதும். இப்போ அமௌண்ட் மட்டும் போடுறேன். இப்படி பண்ணும்போது டக்குன்னு லோட் ஆகும், ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் இது, ஓகேவா? இப்போ வந்து நான் 1200 3 டிஷர்ட் ஆர்டர் பண்ண போகிறேன். 1200, ஓகேவா? ஸோ 1200 போட்டேன், நீ லோட் பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி 93 ரூபா இருக்குது. இதை மைனஸ் பண்ணி கூட நான் அனுப்பிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை, அப்படியே கூட அனுப்பிக்கிறேன். இங்கே வந்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேனர் ஓப்பன் ஆகுங்க, சரிங்களா? ஸோ ஸ்கேனர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இங்கே ஜிபே ஓப்பன் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு இன்னொரு மொபைல் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஜிபே ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் ஜிபே ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போது ஸ்கேனர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸ்கேன் பண்ணிவிட்டு நான் எடுத்தது இங்கே அப்லோட் கேலரின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு நான் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் இங்கே இருக்குது. ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு டன்னுன்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பேமெண்ட் கட்டுதுன்னு காட்டுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணிட்டேன். பேமெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து மினிமைஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சென்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஆப்குள்ளே போகிறேன். ஸோ ஆப்குள்ளே பாருங்கள், இப்போ வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும் பாருங்கள். சில பேர் வந்து அதை க்ளோஸ் பண்ணிடுறீங்க, அதனால தான் லோட் ஆக மாட்டேங்குது. இப்படி பாருங்க, இது அப்படியே வச்சுருக்கணும். சக்ஸஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி வந்து பேமெண்ட் டன்னுன்னு சொல்லி வரும். அப்படி டன்னு வந்தோடனே இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க. எனக்குலாம் ஒரு வாட்டி கூட ஃபெயிலியர் வந்தது கிடையாது. கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு ஃபெயிலியர் வந்தது கிடையாது. இப்போ நான் டன்னுன்னு கொடுத்துட்டேன், ஓகேங்களா? டன்னுன்னு கொடுத்த வாட்டி இப்போ என்ன நடக்குது, நமக்கு ரீசார்ஜ் வாலெட் நான் கிளிக் பண்ணுறேன். மேலே லோடு ஆயிடுச்சு பார்த்தீங்க. மேலே வந்து 93 ரூபா தான் இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ 1293 ரூபா வந்துருச்சு. அவ்வளோதான், லோட் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து நான் ஷாப்பிங் பண்ண போகிறேன். ஷாப்பிங்கில் ஃபேஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ டிஷர்ட் படம் வந்து பார்த்தீங்களா, அதை டிஷர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த டிஷர்ட் உள்ள 400 ரூபா. இதை வாங்குறதுக்கு செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸாக 10 ரூபா கிடைக்கும். 20 லெவல் டீம் இன்கம் மூலிமா நமக்கு வந்து 40% ஒதுக்கியிருக்காங்க. இப்போ லெவல் 1, இப்போ எனக்கு மேலே உள்ளவங்களுக்கு 40 ரூபா போகும். எனக்கு 10 ரூபா கிடைக்குது, அவங்களுக்கு 40 ரூபா போகுது. ஸோ இந்த ப்ராடக்ட் தகுந்த விலைக்கு தகுந்த மாதிரி அந்த லெவல் இன்கம் செட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? லெவல் இன்கம்லாம் எல்லாத்துக்கும் சேம் தான். ஸோ செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸ் மட்டும் ப்ராடக்ட் தகுந்த மாதிரி மாறும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்குறதுக்கு 10 ரூபா கிடைக்கும், மேலே உள்ளவங்களுக்கு 40 ரூபா கிடைக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் செலக்ட் அட்ரஸ் இதை நான் கிளிக் பண்ணுறேன். நான் அட்ரஸ் ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சிருந்தா இங்கே ஷோ ஆகிடும். அப்படின்னா நியூ ஷிப்பிங் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் அட்ரஸ் லோட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், என்னோடய அட்ரஸ் ஷோ ஆகிட்டு இருக்கு. நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிட்டு பை நோன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒன்று தான் பை பண்ணியிருக்கேன். ஓகேவா? எனக்கு ஒரு அமௌண்ட் இருக்குன்னா இது மைனஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து இன்னும் ரெண்டு வந்து நான் பை பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து இப்போ ரெண்டு மறுபடியும் போட்டேன். ஸோ ரெண்டு போட்டு மறுபடியும் செலக்ட் அட்ரஸ் கொடுத்து ஓகே கொடுக்குறேன். ஸோ பை now கொடுத்துட்டேன். ஓகேவா? சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் ரீசார்ஜ் வாலெட்டில் 93 ரூபா தான் இருக்குது. 3 டிஷர்ட் வந்து பை ஆகிடுச்சு. இப்போ எனக்கு இது பை பண்ணதுக்கு மொத்தம் 6 டிஷர்ட் நான் வாங்கியிருக்கேங்க. ஓகேவா? ஆல்ரெடி 3 வாங்கியிருந்தேன், இப்போ 3 வாங்கியிருக்கேன். இதை போட்டு போய் ப்ரொமோட் பண்ணும்போது இன்னும் ஐடி நல்லா வருதுங்க. ஓகேவா? லோகோவோட பிராண்டோட நம்ம போய் பண்ணுறோம். இப்போ இன்கம் வாலெட்டில் செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸில், ஸோ இங்கே வந்து self purchase product self purchase போனஸில் 60 ரூபா ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? மொத்தம் நான் 6 டிஷர்ட் வாங்கியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு டிஷர்ட்டுக்கும் நமக்கு வந்து 10 10 ரூபா, 6 டிஷர்ட்டுக்கு 60 ரூபா ஆட் ஆயிடுச்சு இங்கே. ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே நமக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நான் ஒரு டிஷர்ட் வாங்கினேன், மறுபடியும் 2 வாங்கியிருக்கேன். இதுக்கு அடுத்து மறுபடியும் 1 வாங்கினேன், மறுபடியும் இப்போ 2 வாங்கியிருக்கேன். மொத்தம் வந்து 4 ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன். மொத்தம் 6 டிஷர்ட் வாங்கியிருக்கேன். இங்கே 10 ரூபா, இங்கே 2 வாங்குறதுக்கு 20 ரூபா. அதே மாதிரி இப்போது ஒரு ஒன்று பை பண்ணி காமிச்சேன், மறுபடியும் 2 பை பண்ணி காமிச்சேன். மொத்தம் 6 டிஷர்ட் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கிடைச்சிட்டு வந்துட்டுருக்கோங்க. இதே வந்து டீம் லெவல் இன்கம் பாருங்கள். நம்ம டீம்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது 320 ரூபா கிடைச்சிருக்கு பாருங்கள். இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ராம்குமார் சார் டிஷர்ட் வாங்கியிருக்காரு. நிர்மலா மேடம் 2 ப்ரீமியம் நைட் க்ரீம் வாங்கியிருக்காங்க. இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்திருக்கு. ஸோ சையத் பசோதீன் சார் டிஷர்ட் வாங்கியிருக்காரு. அசோக்குமார் சார் டிஷர்ட் வாங்கியிருக்காரு. மொத்தமாக இவங்க லெவல் இன்கம் மூலிமா நமக்கு 320 ரூபா பக்கமாக வந்திருக்கு. ஸோ வேறு லெவலில் நம்ம சம்பாதிக்கலாம் ஈகாம் மூலியமாகவும். ஸோ ஃபின்சோபேக்குள்ளே 3 ப்ராஜெக்ட் வந்துச்சுங்க. ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஓகேவா? இந்த மாதிரி வந்து எல்லாரோட வாலெட்டும் இந்த மாதிரி இருக்கணும், எல்லாத்துலேயும் அமௌண்ட் வந்துருக்கணும். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஃப்ரான்ச்சைஸ் எடுக்காங்களாம் எடுத்துக்கோங்க. ஃப்ரான்ச்சைஸ் இன்கம் நல்லா வந்துட்டுருக்கு. அதேமாதிரி ரீசார்ஜ் லெவல் இன்கம் பாருங்கள், 20 லெவலில் 3000 பக்கமாக இது வரைக்கும் வந்திருக்கு. நான் செல்ஃபாகவே இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன், டீம்லேருந்து தான் இவ்வளோ வந்திருக்கு. ஓகேவா? அந்தளவுக்கு டீம் மேக் பண்ணிங்கன்னா நல்லா கிடைக்கும். இப்போ லெவல் போனஸ் பாருங்கள், டீம் 56,000 ரூபா கிடச்சிருக்கு. அதேமாதிரி ராயல்ட்டி போனஸ் 4,000 ரூபா கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரும் டீம் மேக் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமாக சம்பாதிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வரவங்களாம் ஒரு 2x2 மேட்சில் டீம் ஃபார்ம் பண்ணால் கூட போதும், வேறு லெவலில் நீங்கள் ஒரு மாதத்தில் லட்சங்களை சம்பாதிக்கலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க.
நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை பார்த்துட்டு அதே மாதிரி லோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த அமௌண்ட் லோட் பண்ணுறதுல ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறீங்க. நமக்குலாம் ஒரு வாட்டி கூட ஃபெயிலே வந்தது கிடையாது. அந்த டக்கு டக்குன்னு பண்ணிடணும், ஓகேவா? ஸோ அந்த விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடணும், அவ்வளோ. 30 செகண்டில் பேமெண்ட்லாம் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ லோட் ஆகாமல் போகிறதுக்குள்ள வாய்ப்புகளே கிடையாது. பக்கா சிஸ்டம் அடிக்கிங்க. மக்கள் தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுறீங்க. அந்த இதுவும் கம்பெனி வந்து கூடிய சீக்கிரம் சால்வ் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? ஜீரோ எரர்ஸை வந்து கொண்டு வந்துடுவாங்க, ஓகேவா? எல்லாமே நார்மல் மக்களும் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துருவாங்க, ஓகேவா? எல்லாத்துக்குமே ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆகிட்டு தான் இருக்கும். சப்போஸ் லோட் ஆகாமல் போச்சுனாலும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், மேலே அந்த இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே சப்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டை கிளிக் பண்ணி நியூ சப்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அமௌண்ட் லோட் ஆகாமல் போச்சுன்னா உங்கள் டைப்பிங்கில் அர்ஜென்ட்டாக நார்மலானு கேட்கும். அர்ஜென்ட் சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அமௌண்ட் லோட் ஆகலை, ஓகேவா? அதாவது ரீசார்ஜ் வாலெட்னா ரீசார்ஜ் வாலெட்டுன்னு சொல்லி போட்டு அமௌண்ட் லோட் ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. லோட் ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே எவ்வளோ அமௌண்ட் போட்டீங்க, 200 ருபீஸ் ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு please solve my issue, solve my இஷ்யூன்னு சொல்லி போட்டுவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான், ஓகேவா? எவ்வளோ அமௌண்ட் லோட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டு பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இதே வெப்சைட்டில் பண்ணிங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணுவீங்க, அதில் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆப்பில் வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இல்லை, அதுவும் கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க, சரியா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. எந்த இஷ்யூ வந்தாலும் நம்ம FinzoPay சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி பக்கா ஜெயின் கம்பெனி, நீங்கள் பயப்படணுன்ற அவசியமே கிடையாது, ஓகேவா? நம்மகிட்ட சொன்னாலும் நம்ம வந்து சால்வ் பண்ணி கொடுப்போம். ஸோ நமக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. எல்லாமே வாட்ஸ்அப்லேயும் நம்ம வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியும். நம்ம வீடியோக்கெல்லாம் முழுசாக பார்த்தாவே டவுட்டே வராது, ஓகேவா? எல்லாம் பக்காவாக நீங்கள் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்க்க கற்றுக்கோங்க. அரைகுறையாக பார்த்தீங்கன்னா புரியாதுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி மணிக்கணக்காக பேசுறதை விட நம்ம வீடியோஸ் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு போயிடலாம், ஓகேவா? நம்மளாம் பர்ஃபெக்டாக சொல்லித்தரக்கூடிய ஆள், பர்ஃபெக்டாக கேட்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க, இல்லைன்னா தப்பு தப்பாக பண்ணிட்டு இருப்பீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பற்றி தான் லைக் பண்ணிக்கோங்க மக்களே.